அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. குற்றம் இழைக்கும் அரசியல் தலைவர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க நாடாளுமன்றத்துக்கே அதிகாரம், மத்திய அரசு பிரமாண பத்திரம் தாக்கல். குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்படும் அரசியல் தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட வாழ்நாள் தடை விதிப்பது குறித்து முடிவு எடுக்கும் அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கே உள்ளது என்று உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவுகள் 8, 9 ஆகியவற்றுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மூத்த வழக்குரைஞர் அஸ்வினி உபாத்தியாய மனு தாக்கல் செய்துள்ளார். இதில் சட்டப்பிரிவு 8இன் படி குறிப்பிட்ட குற்றங்களுக்காக தண்டனை பெற்ற அரசியல் தலைவர் ஒருவர் சிறை தண்டனையை நிறைவு செய்த பின்னர் 6 வருடங்களுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. சட்டப்பிரிவு 9இன் படி ஊழல் அல்லது அரசுக்கு விரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்காக பணி நீக்கம் செய்யப்பட்ட அரசு பணியாளர்கள் 5 ஆண்டுகளுக்கு அரசு பணிகளில் ஈடுபட முடியாது. இவ்வாறு காலவரம்பு விதித்து தேர்தலில் போட்டியிடவும் அரசு பணிகளில் ஈடுபடவும் தடை விதிப்பது அரசமைப்பு சட்ட பிரிவுகளுக்கு எதிரானது என்றும் இந்த தடையை வாழ்நாள் தடையாக்க வேண்டும் என்றும் தனது மனுவில் அஸ்வினி உபாத்தியாயா கோரியுள்ளார். இந்த மனுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் மனுதாரர் எழுப்பியுள்ள விவகாரங்களில் சிக்கலான விரும்பத்தகாத பின் விளைவுகள் உள்ளன. இந்த விவகாரங்கள் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் கொள்கைக்கு உட்பட்டவையாகும். இது தொடர்பாக ஏற்கனவே உள்ள சட்டத்தை திருத்தி எழுத வேண்டும் அல்லது புதிதாக சட்டம் இயற்றுமாறு நாடாளுமன்றத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்ற வகையில் மனுதாரரின் கோரிக்கை உள்ளது. இது நீதிமன்ற அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டதாகும். மனுதாரர் குறிப்பிட்டுள்ள சட்ட பிரிவுகளை அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கலாம். ஆனால் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்படும் அரசியல் தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட வாழ்நாள் தடை விதிப்பது குறித்து முடிவு எடுக்கும் அதிகாரம் பாராளுமன்றத்துக்கே உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thank you for your listening.